சிலருக்கு மாமனார் வீடுங்கிறது பஞ்சாயத்தாகவே இருக்கும். அந்த மாமனார்னு அமைஞ்ச காலத்திலேருந்தே அங்கே ஒன்றும் சரியான ஒற்றுமை இருக்காது. அல்லது அந்த சைடில் இருந்து பெருசாக ஹெல்ப் பண்ணுற அளவுக்கு எதுவும் இருக்காது. இவங்க தான், அதாவது பொண்ணு கட்டினவங்க தான் அங்கே போய் ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. அல்லது மாமனார் மாமியாரோட கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு அமைப்பு இருக்குது அப்படின்னு அந்த கல்யாணத்துலேருந்தே அந்த பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருப்பாங்க. இப்போ இது யாருக்கு வரும் அப்படிங்கிறத கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமா அப்படின்னா தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். சூரியன் அல்லது சந்திரனோட ராகு அல்லது கேது சேர்ந்திருந்தால் அந்த காம்பினேஷன் இருக்கிற ஜாதகர்களுக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் மாமனார் அல்லது மாமியாரோட கருத்து வேறுபாடு கூடுதலாக வரும். அதுலேயும் குறிப்பாக இந்த சந்திரன் ராகு, சந்திரன் கேது சேர்ந்திருக்க அந்த காம்பினேஷன் மேலே, அல்லது சூரியன் ராகு சூரியன் கேது சேர்ந்திருக்க காம்பினேஷன் மேலே கோச்சார சனியோ அல்லது ராகு கேதுவோ ட்ராவல் பண்ணுறப்ப இன்னும் அதனுடைய பிரச்சனைகள் கூடுதலாகும், தீவிரமாகும். அப்போ மாமனார் வீடு பகையாகும் அப்படின்னு.